Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மூணு முக்கிய தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு போங்கல் பரிசு வந்து காத்துட்டு இருக்குங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, மகளிர் உரிமை தொகையை உயர்த்தி வழங்குவது பற்றி பேசிட்டு இருக்காங்க, அதை பற்றியும் பார்க்கலாம். மூணாவதாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க ரெண்டு முறை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. அது ரெண்டு முறையும் தவற விட்டவங்களுக்கு மூணாவது முறையா வாய்ப்பு கொடுக்க போறாங்களா இல்லையா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வருஷம் வர சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு திமுக கையில எடுத்துருக்க பிரம்மாஸ்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதோட இன்னமும் ஆயிரக்கணக்கான மக்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம போட்டோம் அப்படின்னா அது உடனே உங்களை வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல தமிழர் திருநாளான பொங்கலுக்கு மிகப்பெரிய பரிசு தொகுப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதை பத்தி தான் முதல்வர் தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசுட முதல்ல ஆலோசனை நடத்தினாரு. மேலும் அதை பத்தி பாத்தீங்கன்னா திரும்பவும் முதல்வரும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து ஆலோசனை நடத்திருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, மகளிர் உரிமை தொகை வழங்க இன்னும் ஒன்பது நாள் தாங்க இருக்கு. அதனால ஒரு வாரத்துல எல்லாருக்கும் பணம் கொடுக்க எல்லா ஏற்பாடும் செய்யணும். அதோட ஒரு பத்து நாள்ல பொங்கலுக்கு தேவையான பொருட்களையும் நமக்கு கொள்முதல் செய்யணும். அதனால தேவையான நிதி ஒதுக்கணும். அப்படின்றதுனால நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதனால மக்களை எல்லாரும் கவர்றதுக்கு யாருக்கும் எந்த பொருட்களும் விடுபட்டுறக்கூடாது, எந்த பிரச்சனையும் வராம எல்லாம் வந்துட்டு சரியா போய் நடக்கணும் அப்படின்றதுனால முதல்வரும் துணை முதல்வரும் பாத்தீங்கன்னாக்கா தங்கம் தென்னரசு கூட பாத்தீங்கன்னா ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க. எல்லாமே வந்துட்டு எந்த பிரச்சனையும் வராம எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கான நிதியை வந்துட்டு கரெக்டா ஒதுக்கணும் அப்படின்றதுனால ரெண்டாவது முறையா ஆலோசனை நடத்திட்டு வராங்க. அதனால பொங்கலுக்கு எவ்வளவு பணம் கொடுக்கறதுக்கு நம்ம கிட்ட நிதி இருக்கு அப்படின்றதுல பாத்தீங்கன்னாக்கா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னாங்க, அஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு, எல்லாருக்கும் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது பாத்தீங்கன்னாக்கா அஞ்சாயிரம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா டிசம்பர் மாசமே பாத்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு நம்ம மகளிர் உரிமை உரிமை தொகை கொடுத்துட்டு வரோம். அதோட இப்ப வந்திருக்க முப்பது லட்சம் பேருக்கும் நம்ம மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும். ஏற்கனவே விடுபட்டு இருந்த ரெண்டரை கோடி மக்கள்ல முப்பது லட்சம் பேர் தான் இப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க. அவங்கள திரும்ப வந்துட்டு நம்ம விண்ணப்பிக்க சொல்லி அத்தனை பேருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுக்கறதுக்கான வழியும் பார்க்கணும். அதனால பொங்கல் பரிசா நம்மளால அஞ்சாயிரம் கொடுக்க முடியாது, அவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்றப்பல சொல்லியிருந்தாங்க. அதனால முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்க, ரெண்டாயிரம் கொடுத்தா அது ரொம்ப கம்மியா இருக்கும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருந்தாங்க. அவங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் தேர்தல் முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போங்கல் பரிசு கொடுத்திருந்தாங்க. அதை விட அதிகமா கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டு நம்ம நாலாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரம் ரூபாயும் கொடுக்க முடியாது. பொங்கல் பரிசு தொகையாக மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். அதோட பொங்கல் பரிசு தொகுப்பும் கொடுக்கலாம். கரும்பு, சக்கரை, வெல்லம், பச்சரிசி, வேஷ்டி, சேலை இந்த மாதிரி தொகுப்புகள்லாம் நம்ம கொடுத்துடலாம். இதெல்லாமே சேர்த்தோம்னாக்கா நமக்கு நாலாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொடுக்காத அளவுக்கு பரிசும் நம்ம பரிசு தொகையும் அதிகமாக இருக்கும், பரிசு தொகுப்பும் அதிகமாக இருக்கும். முந்திரி, திராட்சை இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு இருபது நாளில் இதனால இதனோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகிடும். அது வெளியாகின உடனே கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகையை வந்து உயர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வராங்க. இப்போ நடந்த தேர்தலில் பீகாரில் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. அந்த பணத்தை திருப்பி கட்ட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மோடி அறிவிச்சிருந்தாரு. அதனால அங்கே அவங்களோட வெற்றி விகிதம் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதே ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தமிழ்நாட்டிலையும் நம்ம பின்பற்றினா நம்ம வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா மும்முனை போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு இந்த தேர்தலில். ஏற்கனவே ரெண்டு போட்டி வந்துட்டு இருந்த நிலைமையில இப்போ விஜயும் புதுசாக ஆட் பண்ணியிருக்காரு. அவருக்கும் மக்கள் கூட்டம் அதிகமாக வருது அப்படின்றதுனால மக்களை கவர்றதுக்கு என்ன வழி அப்படின்றப்பல தான் யோசிச்சுட்டு வராங்க. அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை உயர்த்தி வழங்குறதுக்கான வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கிட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை செஞ்சுட்டு வராங்க. இதை ஏன் முதல்வர் பேசாம துணை முதல்வர் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இந்த மகளிர் உரிமை தொகைக்கான பொறுப்பு பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அதனால அவர் இதை பத்தி தங்கம் தென்ன நம்ம தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு கூட அடிக்கடி ஆலோசனை நடத்திட்டு வராரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர்ல திருமண நிகழ்ச்சியில வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பங்கேற்றாரு. அவர் பார்த்தீங்கன்னா அப்ப கூட இந்த மகளிர் உரிமை தொகையை வந்துட்டு யாருக்கும் விடுபடாம இருக்கிறதுக்கு எல்லா வழிமுறைகளையும் நாங்க வந்துட்டு யோசிச்சுட்டு தான் வரோம். அதிகாரிகளோட சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட திமுக தொண்டர்களும் இதுல களம் இறங்கியிருக்காங்க. அதனால நீங்க பயப்படவே தேவையில்லை. எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை விடுபடாம கொடுக்கறதுக்கு எல்லா வழியுமே நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா இன்னமும் பல பேருக்கு ஒரு ரூபா கிரெடிட் ஆயிடுச்சு, எங்களுக்கெல்லாம் இன்னும் கிரெடிட் ஆகல, மெசேஜ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு வரீங்க. இப்போ ஒரு நூறு பேர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா ஒரு எழுபது பேருக்கு வெரிஃபிகேஷன் முடிச்சு அவங்க மகளிர் உரிமை தொகை எல்லாமே வாங்குறதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்க எல்லாருக்கும் ஒரு ரூபாய் அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் கிடையாதுங்க. அதில் ஒரு எழுபது பேரில் ஒரு பத்து பேருக்கு தான் அந்த ஒரு ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். இப்போது நமக்கு வருமானம் வருது அப்படின்னா நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் பற்றியெல்லாம் நம்ம யோசிப்போம். பேங்க்குக்கு போவோம், பாஸ்புக்கில் டிரான்சாக்ஷன் இருக்கும், அதில் நம்ம ஆதார் கார்டெல்லாம் லிங்க் பண்ணி வச்சுருப்போம். இப்போ நம்ம பேங்க் புக்கே நமக்கு வருமானமே இல்லை, நம்ம பேங்க் புக்கு போக வேண்டிய அவ பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, அதனால பேங்க் புக்கை தேட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்றவங்க அவங்களோட டிரான்சாக்ஷன்லாம் பல மாதத்துக்கு எதுவுமே வந்துட்டு ஆகியிருக்காது. அதனால அவங்களுக்கு வந்து அந்த மகளிர் உரிமை தொகை கரெக்டாக அந்த பதினஞ்சாம் தேதி போடும்பொழுது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் அவங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் ஒன் ருபி போட்டு செக் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால எல்லாருக்கும் அந்த எழுபது பேருக்கும் ஒரு ஒரு ரூபாய் போடுவாங்களான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாது. அந்த ஒரு ரூபாய் வராததுனால உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வராது அப்படின்றதும் கிடையாது. ரெண்டாவது வெரிஃபிகேஷனுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு இன்னும் ரெண்டாவது எஸ்எம்எஸ் வரல, எங்களுக்கெல்லாம் பணம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போயிட்டு உங்களுக்கு தகுதி இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ரெண்டாவது எஸ்எம்எஸ் வந்தாலும் வரலனாலும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இன்னொரு சப்ஸ்கிரைபரும் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒரு ரூபாய் கிரெடிட் ஆனால் மெசேஜ் எப்படி மேடம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் மேலே காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரெண்டு மூணு பேங்க்ல எஸ்பிஐலேருந்து வரலாம், இந்தியன் பேங்க்லேருந்து வரலாம், கவர்மெண்ட் பேங்க் எதுவாக இருந்தாலும் அந்த பேங்க் சைட்லேருந்து வரலாம். இன்னொன்று யூபிஐயாவும் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகலாம். பேங்க்லேயும் வரலாம், யூபிஐ ஆன் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவும் உங்களுக்கு அந்த ஒரு ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கும். அதனால அது எப்படி வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு மேலே காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, ஆல்ரெடி நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே இந்த மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைச்சது. கிட்டத்தட்ட மூணு கோடி பேர் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த மூணு கோடியில் ஒரு கோடியே இருபது லட்சம் பேருக்கு தான் தகுதியானவங்க அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை தொகையை வழங்கினாங்க. இது பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் கிட்ட ரொம்ப பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துது. ஏன்னா தேர்தல் அறிக்கையில பார்த்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் தகுதி இருக்காங்களோ அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் அப்படின்னு சொல்லல, குடும்ப தலைவிகள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கோடி அளவுக்கு மக்களை வந்து நிராகரிச்சதுனால அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குடும்ப தலைவிகள் பார்த்தீங்கன்னா எனக்கு பணம் வரல பணம் வரல, அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டேன் அந்த மாதிரி நிறைய பேசிட்டு இருந்தாங்க. என்னோட கமெண்ட் பாக்ஸ்லேயே அந்த மாதிரி நிறைய மெசேஜ் வந்திருக்கு. நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன் பாருங்க. அதனால வரப்போகிற தேர்தல் வந்துட்டு ரொம்பவே முக்கியம் வாய்ந்தது அப்படின்றதுனால மக்களுக்கு நம்ம சொன்ன எல்லா தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றணும் அப்படின்றதுனால எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகையை கொடுக்கறதுக்கு ஆல்ரெடி விடுபட்டு இருந்த ரெண்டரை கோடி பேர்ல இப்போ லட்சம் ஃபார்ம் தான் வந்துட்டு திரும்பி வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
முப்பது லட்சம்.
கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு அதிகமான ஃபார்ம் வந்துட்டு ஃபில் பண்ணவே இல்லை, அந்த முகாமுக்கு போய் அவங்க ஃபில் பண்ணி கொடுக்கவே இல்லை. அப்படின்றதுனால திரும்பவும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கிறதுக்கு என்ன வழி, எப்போத்துலேருந்து நம்ம இந்த மறுபடியும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமை போடலாம், அந்த ஃபார்மை எப்போ கொடுக்கலாம் அப்படின்ற ஆலோசனையை நடத்திட்டு வராங்க. அது டிசம்பர் மாசத்துல கட்டாயம் வராதுங்க. ஜனவரி மாதம் பொங்கல் முடிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் திரும்ப போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போட்டோம்னாக்கா இப்போ அக்கௌண்ட்ல பணம் போடுற அந்த ப்ராசஸ்லாம் வந்து தடைபடும். அதோட பொங்கலுக்கு தேவையான பரிசு பொருட்களை வழங்குறது, அந்த கொள்முதல் பண்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு லேட் ஆகும் அப்படின்றதுனால பொங்கல் முடிஞ்சு ஜனவரி எண்டில் அப்படி இல்லைனாக்கா பிப்ரவரி ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போடுறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்படி முகாம் போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் வந்துட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு முன்னாடியே வந்துட்டு தம்ப்நெயிலில் போட்டிருந்தேன். அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கீங்க, அந்த குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து தனி ரேஷன் கார்டு கொடுத்துருப்பாங்க. அந்த கார்டு வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு நாலு மாதம் பொருள் ரேஷன் பொருட்கள்லாம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்களும் இந்த பொங்கல் பரிசு தொகைக்கு வந்துட்டு போய் வாங்க முடியுங்க. அப்படி இல்லை ஒரு மாதம் தான் ஆச்சு அப்படின்னாக்கா உங்களால் வந்துட்டு இந்த பொங்கல் பரிசை வந்து வாங்க முடியாது. ஒரே குடும்பத்தில் ரெண்டு கார்டு இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு இந்த நாலு மாதத்துக்கு வந்துட்டு நீங்கள் ரேஷன் பொருட்கள்லாம் கண்டினியூஸாக வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த இப்போ பரிசு தொகை மூணாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கான தகுதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஒரு குடும்பத்தில் இருக்க ரெண்டு பேர் வந்துட்டு ரேஷன் பொருள் வாங்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணாயிரம் மூணாயிரம் ஆறாயிரம் அதோட சேர்த்து மகளிர் உரிமை தொகை வந்துட்டு ஒரு ரெண்டாயிரம் வாங்கினா பொங்கல் வந்துட்டு ரொம்பவே பிரம்மாண்டமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அதோட இன்னமும் பல பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள்லாம் நம்ம வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.